திருக்குறள் அதிகாரம் 112 நலம் புனைந்து உரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம்வீழ் பவல். மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோ ளவட்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலன்நோக்கும் மானிழைக் கண்ணொவ்வேம் என்று. அனிச்சப்புக் கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாப் பறை. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம்.